Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க முக்கியமான எபிசோட்டுக்கு நுழைஞ்சிக்கலாம். இவர் என்னங்க பேசிட்டு இருக்காரு, இவரெல்லாம் எப்படிங்க பாராளுமன்ற உறுப்பினராக வந்தாச்சு, தப்பான விஷயம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவரை பத்தி அவதூறு பேசுறவங்க நிறைய பேர் இருந்தாலும் அவர் பேசுறதுல நூத்துக்கு நூறு வீதம் உண்மை இருக்குதுங்க. காலம்தான் அதுக்கு பதில் சொல்ல வேண்டும். நிச்சயமாகவே இப்போ இருக்கிற அரசாங்கம் தூசு தட்டி ஃபைல் எல்லாம் கிளப்பினா எத்தனை பேர் ஜெயிலுக்கு போறாங்களோ தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியும் பல விஷயங்கள் அவர் பேச்சில் அடங்கி இருக்குதுங்க. முக்கியமா டிக்டாக் அர்ச்சுனா என்பதையும் தாண்டி தற்போது சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினராக அவர் வலம் வந்துகிட்டு இருக்காரு. அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு. அவரு எங்க போனாலுமே தன்னை முன்னிலைப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதற்கான பேச்சுகளோடு தான் இருப்பார். ஆனாலும் அதற்கு ஸ்டட்ஸ் வச்சிருப்பார். புள்ளி விவரத்தோட சிங்கம் களத்துல இறங்கும் அப்படின்றதான் ரொம்பவே முக்கியமானது. அவரை பத்தி நெகட்டிவா நெகட்டிவா பேசவே முடியாது. அவர் பேசுற விஷயத்துல பாசிட்டிவ்னஸும் இருக்குதுங்க. அதனால தான் அந்த விஷயம் சம்பந்தமாக பேச போகிறோம். அண்மையில வந்து கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையிலே வந்து யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கூட்டம் சுமூகமா நடந்ததா அப்படின்னு பார்த்தா கிடையாது. பலதரப்பட்ட வாத பிரதிவாதங்கள், காரசாரமான பேச்சுகளோடு எல்லாரையும் வம்பிழுத்த மாதிரி அந்த கூட்டம் நடந்தது. அதற்கு முக்கியமான காரணம் நம்ம ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினரை சொல்லிக்கலாம். எல்லாரையுமே வம்புக்கு இழுத்த மாதிரியும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு கேள்விகளையும் தொடுத்துக்கிட்டே இருந்தார். இடையில வந்து சமாதானப்படுத்துற மாதிரி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சந்திரசேகரன் அவர்களும் இப்படியெல்லாம் பேசாதீங்க, அவர்களும் உயர் அதிகாரிகள், அவர்களுக்கான கண்ணியத்தை நாம கொடுக்க வேண்டும், உங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற அந்தஸ்து இருப்பது போல அதனை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இருப்பது போல அவர்களும் இங்கே இருக்கக்கூடியவர்கள் சளைத்தவர்கள் கிடையாது, அவர்களும் உயர் அதிகாரிகள், நாட்டுக்கு மிக முக்கியமானவர்கள், அவர்களுக்கும் நாம் சரியான முறையில் மரியாதையை கொடுக்க வேண்டும் என்பது சம்பந்தமாகவே அவர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை சரியான பாதையில் கொண்டு சென்றிருந்தார். ஆனால் திணைக்கள தலைவர்கள் ரீதியாக எல்லோரையும் வம்புக்கு இழுத்தது போல, அவர்களும் பிரச்சனைக்குரியவர்கள் என்பது போல அவருடைய பேச்சு இருந்தது. கேள்விகளை தொடுத்து கொண்டே இருந்தார். அப்படியான ஒரு விஷயத்தை சொல்ல போறோம். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் முக்கியமாக திணைக்கள ரீதியாக இவ்வளவு காலமும் அல்லது இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமாக அதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி, அதற்கு எவ்வளவு ஒதுக்கப்பட்டது, இப்போது எவ்வளவு இருக்கிறது, அதை இந்த காலகட்டத்துக்குள் செய்து முடிக்கலாமா என்பது சம்பந்தமாக அவருடைய வாதங்கள் இருந்தது. அதற்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் கொஞ்சம் தடுமாற்றத்தோடு பதில் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அதையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போது மிக முக்கியமாக எல்லோருக்கும் புரிந்திருக்கும், இந்த திட்டங்கள் சரிவர சரியான நேரத்தில் வினைத்திறனோடு மக்களுக்கு போய் சேர்கிறதா என்பது மிக பெரும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. மிக முக்கியமாக திணைக்கள தலைவர்கள் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்காங்களா, அதையும் தாண்டி என்ன படிச்சிருக்கீங்க, உங்களுடைய தகைமை என்ன என்பதையும் தாண்டி அது முக்கியமாகவே நெகட்டிவான ஒரு விஷயம். அப்படியெல்லாம் அவர் பேசவே முடியாது. இருந்தாலும் அவர் இந்த புள்ளி விவரங்களோடு திணைக்களங்கள் செய்யக்கூடிய செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கான அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமாக அவர் கேட்கும் போது நிச்சயமாகவே எல்லோரும் திண்டாடியது மிக பெரும் கேள்வியாக இருக்கிறது. மிக முக்கியமாக வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர் தொடர்பாகவும் ஆரம்பத்திலே நாங்கள் சொல்லியிருந்தோம், அது சமூக வலைத்தளங்களிலும் வைரலான ஒரு விஷயம். அவரை கால் மீ சார் அப்படின்னு சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நிச்சயமாகவே அவர் கட்டாயப்படுத்தி இருந்தார் என்கின்ற ஒரு வீடியோவும் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அது சம்பந்தமாக நாங்கள் இப்போது விமர்சிக்க வரவில்லை. வைத்தியர் மிக முக்கியமாக நாங்கள் மரியாதை செலுத்தும் நிமித்தம் யார் வந்தாலும் அவர்களை இன்முகத்தோடு வரவேற்போம். காட்டு மிராண்டித்தனமாக எல்லோரையும் பாதிக்கின்ற வகையில், வேலைக்கு இடையூறு செய்கின்ற வகையில் யார் வந்தாலும் கடற்றொழில் அமைச்சர் இதனை கொஞ்சம் உற்று நோக்கி இதற்கான சிறப்பான நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொறுப்பானவர்களுக்கு நாங்கள் இதனை விடுகிறோம் என்று சொல்லியும் சத்தியமூர்த்தி அவர்களும் சொல்லியிருந்தார்கள். இதற்கிடையில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்ததே சாவகச்சேரியில நடந்த ஊழலை மக்களுக்கிட்ட வெளிக்கொண்டதுக்கு அப்புறமா தான். அதனால் அவர் சொல்ல வார விஷயம் என்னன்னு தெரியுமா? சுகாதார திணைக்களம் சார்ந்து வைத்தியசாலைகள்ல நடக்கக்கூடிய குளறுபடிகள் எல்லாத்தையும் நாம் விரைவாக வெளிக்கொண்டு வருவேன். எல்லாருமே ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளுங்க. எல்லா பிழையும் செய்திருக்கக்கூடிய திருடர்களையும் நான் சட்டத்தின் முன் நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லி அவர் அடிக்காம எல்லாரையும் அடிச்சிருக்கார். அதனால இனியாவது இந்த அரசாங்கத்தின் மூலமாக எல்லோரும் பலியாகாமல் இருப்பதற்கு மிக முக்கியமாக மக்களுக்காக எல்லோரும் சேவை செய்ய வர வேண்டும் என்றுதான் அவர் மறைமுகமாக சொல்லி இருக்கிறார் போல் தென்படுகிறது. மிக முக்கியமாக அரசு உத்தியோகத்தர்கள் வினைத்திறனோடு செயற்பட வேண்டும். ஊழல்கள் நிச்சயமாகவே இருக்கக்கூடாது. பல காலங்கள் இப்படியெல்லாம் நடந்துடுச்சு. உண்மையில வேலை செய்யாம பணத்தை பெறது மாத்திரம்தான் இதுல நடந்திருக்கு. அதுதான் இந்த நாடு அதல வாதாளத்துக்கு சென்றதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதனால ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எல்லா திணைக்களங்களிலும் நடக்கக்கூடிய ஊழல் பேர் வழிகளுக்கு பாரியதொரு அடியாகவே மாறியிருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமானது. எல்லோரும் இனியாவது நாட்டுக்காக உழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.